வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மதிய நேர வணக்கம். மதியம் 1 மணி நிலவரம். நிலக்கல் பார்த்துக்குங்க. 1ஆம் நம்பர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் பாருங்கள். இது 2ஆம் நம்பர். வண்டி நின்னது நின்னபடியே இருக்குது. குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா மலையிலேருந்து போயிட்டு சாமி பார்த்துட்டு வர்றதுக்கு குறைஞ்சபட்சம் 10லேருந்து 11 12 மணி நேரம் தேவைப்படுது நண்பர்கள். நிலக்கல் டு நிலக்கல் வந்து சேர்றதுக்கு. அது இல்லாமல் பெரிய பாதை பாதி பேர் போயிடுறாங்க, சின்ன பாதை பாதி பேர் வர்றதுனால வண்டிங்கெல்லாம் அப்படி அப்படியே வந்து நிலக்கல்ல ஸ்டாப் ஆகி நிற்கிது. அதனால தான் உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஃபுல்லாகவே இருக்குது. ஜனங்க அப்படியே ரொட்டேஷனில் இருக்கிறதுனால. இது 2ஆம் நம்பர் விரிவு பகுதி பார்க்கிங் பாருங்கள். இந்த பார்க்கிங்லாம் கூட ரொம்பிடுச்சு. இந்த பக்கம்லாம் நாங்கள் வரவே மாட்டோம். பார்த்தா இந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வண்டி எல்லாம் நிரவி காட்டுக்குள்ளே ஃபுல்லாக தள்ளி போய்க்கிறாங்க ஜனங்களை. பாவம் ஜனங்க. ஆனால் இங்கெல்லாம் வந்து வண்டியை தேடி கண்டுபிடிக்கணுன்றது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். பாருங்கள், அப்படியே பேக்கில் போகுது பாருங்கள். ஃபுல்லாகவே நாங்கள் இந்த 2ஆம் நம்பர் எக்ஸ்டேஷன் பின்னாடி பக்கம் போகுது. இதெல்லாம் 2ஆம் நம்பர்லேயே இருக்குது நண்பர்களே. 2ன்னு சொன்னால் டவராண்ட மட்டும் வராதிங்க, இன்னும் இந்த பக்கம்லாம் நீங்கள் வரணும். ஆனால் நைட் டைமில் வந்தீங்கன்னா இந்த வண்டியை கண்டுபிடிக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம் நண்பர்களே. வந்து இது பாருங்கள், அதுதான் அந்த பக்கம்லாம் அடுக்கி வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் நம்பர் 6 7 8 அந்த பார்க்கிங்லாம் அங்கே தெரியுது நண்பர்களே. இதெல்லாம் நைட்டில் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் யானை வரும் இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா மேலேருந்து. இன்னும் பாருங்கள், இந்த பக்கம்லாம் இருக்குது. இன்னும் இதுக்கு பின்னாடி கூட இருக்குது போகுது. நம்மால் போகிறாரு பார்க்கறதுக்கு கீழே. ஒரு சாப்பிடணும் குளிக்கணுன்னா ரொம்ப கஷ்டம். அங்கேருந்து இங்கே வந்து போனோம். பாருங்க, சட்டுன்னு ஒரு பாத்ரூம் போனோன்னா இவ்வளோ தூரம் நடந்து வரணும் நண்பர்களே. அங்கே இருக்குது மெயின் ரோடு. சரி, இது எங்கே தான் போகுது பார்க்கலான்ட்டு நாங்களும் நண்பர்களும் நடந்தே வந்தோம். சரி, எவ்வளோ தொலைவு தான் இருக்குது, நாங்களாம் இவ்வளோ தொலைவு வந்ததே இல்லை நண்பர்களே. வருவோம், அந்த கார்னர்லேயே நிறுத்திட்டு அப்படியே போயிடுவோம் நாங்கள். இதை பாருங்கள், இன்னும் காட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. எப்பா சாமி, இதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கான இடம் சாமி. அடர்ந்த காடாக இருக்குது பின்னாடி பார்த்தா. இன்னும் அதுக்குள்ளெல்லாம் எடுத்து போய் வண்டி நிறுத்தி வச்சுக்கிறாங்க பாருங்கள் சாமி. ஆனால் நீங்கள்லாம் நம்பர் வச்சு வண்டியை வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அங்கே பாருங்கள், இன்னும் அந்த மலைக்குள்ளெல்லாம் இருக்குது வண்டிங்க. ஜாக்கிரதையாக வாங்க நண்பர்களே. டிரைவருக்கு வேறு சப்போஸ் சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டு இருந்ததுன்னா நீங்கள் இந்த இடத்த கண்டே பிடிக்க முடியாது. ரொம்ப கஷ்டம் நீங்கள் வண்டியாண்ட வர்றதுக்கு. பார்த்து வாங்க. நாங்கள் கிளம்புறோம் சாமி. அந்த இடத்துல அமிச்சா கூட நாங்கள் போக மாட்டோம், திரும்பி கூட போயிடுவோம். அதோட அவ்வளோ தொலைவெலாம் யார் போய் நிறுத்திட்டு சாமிகளால் கண்டுபிடிக்க முடியாது நண்பர்களே. அதுதான் பெரிய விஷயம். இவ்வளோ தொலை போகிறது பெருசு கிடையாது. அவங்களால வந்து இந்த வண்டியை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே போதும்னு போயிடும்.
பாருங்க, நிலக்கல் 2. நம்ம அதிகபட்சம் இந்த ரவுண்டான தாண்டறதில்ல. நீங்களே நான் போடுற வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு 3 கார்னரை விட்டு போகிறதில்ல. எப்படியா இருந்தாலும் அந்த இடத்துல தான் நிறுத்திக்கிட்டு. இதுக்கே நம்ம சாமிங்க வண்டியை தேடி சுற்று சுற்றுன்னு சுற்றுறாங்க. இன்னும் இதெல்லாம் தாண்டி போச்சுன்னா எப்போ கண்டுபிடிச்சி வருவாங்க பாரு நண்பர்களே. இதுக்கே நான் பாருங்க 3ஆம் நம்பரில் பாதியிலே நிறுத்தி வச்சுக்கிறோம். அப்படியே பஸ் விட்டு இறங்கி 10 அடி நடந்து வந்தால் போதும் வண்டிக்குது. ஆனால் ரொம்ப கஷ்டம் நண்பர்களே, பார்த்து வாங்க. இந்த மலையில் செருப்பு இல்லாமல் நடக்கிறது அதுக்கு மேலே கஷ்டம். வெறும் கல் தான், அப்படியே காலை அப்படியே குத்தி தள்ளிடும். அது இப்போ மதிய நேரம் பயங்கர வெயில். வண்டிலாம் பாருங்கள் அப்படியே பொட்டி பம்பாக அடங்கியிருக்குது. மலைக்கு போனவங்க பார்த்து வாங்க, பத்திரமா வாங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கருணா. நன்றி நண்பர்களே.